நாகாஸ்திரத்தால் தாக்கப்பட்ட லட்சுமணனின் உயிரின் ஓசை மெல்ல அடங்க வானத்தை கிழித்து வந்த அனுமன் லட்சுமணனின் நிலையை கண்டு வெகுண்டார். லட்சுமணனின் உயிர் துடிப்பு குறைந்து வருவது பார்த்து ஸ்ரீராமரும் அதிர்ச்சியடைந்தார். லட்சுமணனின் நாடி துடிப்பை பரிசோதித்த சுஷேணன், இந்த விஷத்தை நீக்க சஞ்சீவனி மலையில் உள்ள பிரகாசமான மூலிகை தேவை. அதை சூரிய உதயத்திற்கு முன்பு கொண்டு வந்தால் மட்டுமே லட்சுமணனின் உயிர் மீண்டும் திரும்பும். மேலும் இதுவரை போரில் உயிர் இழந்த வானர வீரர்களும் உயிர் பெறுவர் என்றார். இதை கேட்டதும் அனுமனின் உள்ளத்தில் நெருப்பாய் ஒரு உற்சாகம் எழுந்து தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பறந்தார். இதே நேரத்தில் ராவணன் தன் நண்பன் காலநேமியை அழைத்து, எப்படியாயினும் அனுமன் சஞ்சீவி மூலிகையை கொண்டு வரக்கூடாது என்று உத்தரவிட்டார். காலநேமி தன் மாய சக்தியால் இமயத்தில் ஒரு முனிவரின் வேடத்தில் ராம் ராம் என்று ஜபிக்கத் தொடங்கினான். மாயையின் விளையாட்டில் மயங்கிய அனுமன் ராமநாமம் உச்சரிக்கும் முனிவரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் காலநேமியின் முன்பே வந்து நின்றான். உடனே காலநேமி தனது மாயை செயல்படுத்தி அனுமனை கட்டுப்படுத்த முயன்றான்.